மன்னார்குடியில் விற்பனையாகாத விநாயகர் சிலைகளால் மண்பாண்ட தொழிலாளர்கள் கவலை. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கீழப்பாலம் பகுதியில் மண்பாண்ட தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். தலைமுறை தலைமுறையாக மண்பாண்டங்கள் செய்து விற்பனை செய்து வந்தனர். கால மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் புதுவிதமான மண்பாண்டங்களையும் செய்து வந்தனர். இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி கடந்த 10 ஆண்டுகளாக இங்குள்ள குயவர்கள் தங்களது கைவண்ணத்தில் பலவிதமான விநாயகர் சிலைகளை அழகுற தங்கள் கைகளால் வடிவமைத்து விற்பனை செய்தனர். கடந்த ஆண்டுகளில் இவர்கள் தயாரித்த விநாயகர் சிலைகளின் விற்பனை அதிக அளவில் நடைபெற்றது. இதனால் இப்பகுதி மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு கணிசமான லாபம் கிடைத்தது. தற்போது மண்பாண்ட தொழிலும் நலிவடைந்துவிட்ட நிலையில் மண்பாண்டம் செய்யும் குயவர்கள் கட்டிட வேலைகளுக்கு சென்று அன்றாட வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகைக்கு பானை, சட்டி, அடுப்பு போன்றவற்றையும் கார்த்திகை மாதங்களில் அகல் விளக்குகள் போன்றவைகளையும் தங்கள் பகுதியில் செய்வதை கைவிட்டு வெளி மாவட்டங்களிலிருந்து இறக்குமதி செய்து மன்னார்குடி பகுதியில் விற்பனை செய்து வந்தனர். இவர்களின் நிலை எவ்வாறு இருக்க, ஒரு நாள் பண்டிகையான விநாயகர் சதுர்த்தியை நம்பி கடந்த 2 மாதங்களாக முற்றிலும் ரசாயனமின்றி களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை செய்து வந்தனர். ஆனால் இந்த வருடம் வரும் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில் இன்னும் 3 தினங்களில் உள்ளது. இருந்தபோதும் இவர்கள் தயாரித்த விநாயகர் சிலைகள் பெரும்பாலானவை தற்போது வரை விற்பனையாகாமல் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் விநாயகர் சிலை செய்ய ஆனால் செலவுகள் மற்றும் உடல் உழைப்பு வீணாவதையும் இப்பகுதி குயவர்கள் வருத்தம் தெரிவித்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வட மாநில தொழிலாளர்கள் 3 மாதங்களுக்கு முன்னரே முகாமிட்டு விநாயகர் சிலை செய்ய தேவையான அச்சு போன்றவற்றை வெளி மாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்தும் சுண்ணாம்பு மற்றும் ரசாயன கலவையை பயன்படுத்தி மிகவும் நேர்த்தியான விநாயகர் சிலைகள் தயாரித்து விற்பனைக்கு வைத்துள்ளனர். இதனால் இப்பகுதி குயவர்களின் விநாயகர் சிலைகள் இளைஞர்களையும் பக்தர்களையும் ஈர்க்கவில்லை. இதன் காரணமாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் விற்பனை செய்யப்படாமல் காட்சி பொருளாகவே வீட்டு வாசலில் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் குயவர்கள் மனவேதனையில் உள்ளனர்.
வியாபாரமே இல்லை. வீட்டில் ஒரு 18-20 பிள்ளையார் தான் போட்டோம். அந்த பிள்ளையாரே வியாபாரம் இல்லாமல் இருக்குங்க.
காரணம் என்ன?
காரணம் இந்த கெமிக்கல் பிள்ளையார் வர்றதுனால இதாக இருக்கா என்னான்னு தெரியல. போன வருஷமெல்லாம் கெமிக்கல் பிள்ளையார் கிடைக்காம இங்கே வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பிள்ளையார் நிறையா போட்டிருப்பாங்க போல இருக்குது. அதனால இந்த வருஷம் இந்த பக்கமே வர்றதே இல்லைங்க. ஒரு பிள்ளையார் செலவு பண்ணுறதே இப்போ ஒரு மண் இதெல்லாம் அள்ளிட்டு வந்து நாங்களும் ரொம்ப ஒரு இதாக வந்து செலவு பண்ணோம். 3 நாளாகுதுங்க ஒரு பிள்ளையார்.